Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl thirteen தான், ஆக்ஷன் டேட்ஸ் தான். எஸ், என்ன அதுக்குள்ளே கபடி அப்படிம்பீங்க. புது வருஷம் பிறந்துடுச்சு இல்லை, ஃபஸ்ட்டு வேலை முதல் கேள்வி என்ன, ஆக்ஷன் எப்போ சார்? நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஏன்னா ஓடி போச்சு, டோர்னமெண்ட் முடிஞ்சு மூணு மாதம் ஆக போகுது இப்போது. டபங் டெல்லி சாம்பியன். எனிவே, விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு, அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள், உங்களோட ரெசல்யூஷன் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஷயத்துக்குள்ளே போயிடலாம். ரைட், pkl thirteen எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ ஆக்ஷன்? கண்டிப்பாக ஆக்ஷன் தான் ஃபஸ்ட் ஆகும். நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா auction will be more interesting than few matches. அவன் அந்த மேட்சஸோட ஆக்ஷன் அவ்வளோ ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் ஆக்ஷனுக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு, யார் யார் எடுப்பா. எனிவே, எந்த விண்டோவில் வரப்போகுது அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இவங்களோட பேட்டர்னை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், எப்படி வந்தது இது வரைக்கும் பிகேஎல் மஷால் ஸ்போர்ட்ஸ் எப்படி ஆக்ஷன் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சால் நம்ம இப்போ கணிச்சிடலாம் எப்போ வர வாய்ப்பு இருக்குது. பிகேஎல் நைன் வந்து fifth August twenty twenty two start பண்ணாங்க. pkl ten வந்து எயித்து செப்டம்பர் ஸ்டார்ட் ஆக வேண்டியது twenty twenty three auction. But ஒரு மாதம் போஸ்ட் பண்ணாச்சு, ஏன்னா அப்போ ஏஷியன் கேம் நடந்தது, அதனால நைன்த் அக்டோபர் தான் நடந்தது pkl ten auction. அது மாதிரி pkl eleven பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆக்ஷன். pkl twelve வந்து மே தேர்ட்டி ஒன், பாருங்கள் டக்குன்னு மூணு மாதம் பின்னாடி போயிடுச்சு, மூணு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு. இப்போ அந்த மே வரதுக்குன்னு நாலு மாதம் இருக்குது நமக்கு. இப்போத்துலேருந்தே என்வைபி அதெல்லாம் வர ஆரம்பிக்கணும். சரி, pkl twelve போன வருஷம் பார்த்தீங்கன்னா May thirty first August auction நடந்தது. லீகே ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, twenty ninth end of October season முடிஞ்சு. இப்போ pkl thirteen எப்போ ஆக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லுவோம். மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ, என்னை பொறுத்தவரை அவர் very useful fellow. Forty rupees contribute பண்ண thank you so much Mister Waste Fellow. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் நிறையா வீடியோ கேட்குறீங்க, அந்தளவுக்கு யூஸ் போகிறதில்ல, புரிஞ்சுப்பீங்க தெரியும். அகைன் ரிப்பீட்டிங், கம்பல்சரியில் ரிக்வ விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், சீசன் வந்து ஆடியன்ஸு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறாங்க. அண்ட் கபடிக்கு சொல்கிறேன், ஃபேம் அந்த அளவுக்கு எக்ஸைட்டிங். அண்ட் எப்போ ஆரம்பிச்சது எப்போ முடிஞ்சதுன்னே தெரில, அவ்வளோ டக்குன்னு முடிஞ்சு போச்சு. டோர்னமெண்ட் முடிஞ்சு ரெண்டரை மாதம் வர ஆயிடுச்சு. டபங் டெல்லி ஆஷு மாலிக் எதுவும் விட்டார் கப்பை. நம்ம ஆப்ஷன் டேட் வரதுக்கு முன்னாடி இந்த வருஷம் என்னென்ன மேஜர் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடக்குதுன்னு ஒரு கிளான்ஸ் அப்படியே எட்டி பார்த்துருவோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அடுத்த மாதம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இருக்குது, பிப்ரவரி ஏழுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த விண்டோவில் ஆப்ஷன் பண்ண முடியாது. அப்புறம் ஐபிஎல் இருக்குது, ஐபிஎல் மேட்சஸ் மார்ச் ஃபிஃப்டீன்லேருந்து மே எண்டு வரைக்கும். ஸோ அதையும் ஓரமாக வச்சுருவோம். வேறு என்ன ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்குது? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சொன்னால் ஏஷியன் கேம்ஸ் இருக்குது. டேட்டு முதற்கொண்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கபடி ஏஷியன் கேம்ஸில் kabaddi once and four years நடக்கிறது. அது இந்த வருஷம் nineteen September to October fourteenth. E K F I அவங்களோட ப்ரையாரிட்டி அதான். அதுக்கு இல்லாமல் ஸ்பெக்குலேஷன், ரூமர், என்ன கிசு கிசு என்ன வேணால் வச்சுக்கலாம். வருஷம் வருஷம் இது ஒன்று நடக்கும். அந்த கபடி வேர்ல்டு கப் இந்த வருஷம் நடக்குது, இந்த வருஷம் நடக்குது, அவர் வராரு இவர் வராரு, நடக்கவே இல்லை. ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்களும் எப்படியாவது ஒரு இயர் நடத்திடணும்னு பார்க்குறாங்க, முடியல. இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு பிளேயரை வேறு எடுத்து கேம்ப் ஓடிட்டுருக்கு இந்த வேர்ல்டு கப்புக்கு தான். ஸோ அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக வேர்ல்டு கப் நடக்கும். Date, venue, where, when, why அதெல்லாம் நமக்கு தெரியல.
பட் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டேன், அது எனக்கு தெரியும். அதை போய் நீங்கள் பார்க்கணுன்னா போய் பாருங்கள். ரைடருக்குன்னு தனியாகவும் டிஃபெண்டருக்கும் தனியாக எழுபத்தி மூணு பிளேயர் எடுத்தாங்க. நம்ம சுதாகர், மாசான முத்தலா இருந்தார், வேறு யாராவது இருக்குன்னு தெரிஞ்சால் பாருங்கள், அந்த உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த கபடி டோர்னமெண்ட்டு இது வரைக்கும் டேட்டு தெரில, கண்டிப்பாக அனௌன்ஸ் ஆகிருக்கணும், பார்ப்போம். அண்ட் அதனால தான் pkl ten நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸ் நடந்ததுனால தான் அது ஆப்ஷனே அக்டோபருக்கு போச்சு, தள்ளினாங்க. லீக் ஸ்டார்ட் ஆனதே டிசம்பர் ரெண்டு அப்போது. ஸோ இப்போ pkl thirteen auction delay ஆகுமா? எல்லாமே இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்து தான் இருக்குது. Kabaddi world cup, cricket world cup இல்லை, அது வரும் போவோம். கபடி வேர்ல்டு கப்பை வந்து அப்படி ஆப்ஷன் நடக்கணும்னா வேர்ல்டு கப் முடிச்சு நடக்க போதா? அப்படி வேர்ல்டு கப் நடக்கலைன்னா எனக்கு என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த ஏஷியன் கேம்ஸுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, டோர்னமெண்ட்டு முடிஞ்சிருங்கிறேன் நான். என்ன கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் முடியறது கூட வாய்ப்பு இருக்குது டோர்னமெண்ட்டு. அப்படி பார்த்தா ஆப்ஷன் மேலே வந்து ஆகணும். எப்போதுமே ஆப்ஷன் வந்து ரெண்டு மாதம் டைம் வேணும். எல்லாரையும் அசம்பிள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும், கேம்ப் பண்ணணும், இவர் வந்தார் வரல, கப்பு நவதே சொல்லணும், நிறையா வேலை இருக்குது அதில். அதனால் கண்டிப்பாக வேர்ல்ட் கப்பை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அண்ட் எவ்ரி இயர் வருது வருதாங்க, வருது வருது விலகு விலகு ஒரு பாட்டு இருக்குது, வேங்கை வெளியே வருது, அது மாதிரி வருது வருதுனாங்க, வரல. அண்ட் அவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா சார் கபடின்னு? Why not? PKL seven எடுத்து பாருங்களேன். அண்ட் pkl seven July இருபதே ஸ்டார்ட் பண்ணாங்க. அது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன்டீனில். அது அக்டோபர் பத்தொம்போது முடிஞ்சுது அந்த ஈவெண்ட்டு. ஸோ அதான் உங்களோட ஆக்சுவல் விண்டோ நார்மலி. அப்புறமா பேண்டமிக் ஆச்சு, அதுக்கப்புறம் ட நிறைய டோர்னமெண்ட் இப்படி இப்படி ஆச்சு. வியூவர்ஷிப் நிறைய அதிகமாக ஆக ஆக கரெக்டான விண்டோவில் கொண்டு வரணும். ஏன்னா மற்றதில் டிவி கவரேஜ் கிளாஷ் ஆக முடியாது, எல்லாரும் போய் கிரவுண்டில் பார்க்க முடியாது இல்லையா? டிவி ஆடியன்ஸ் தானே மெயின். ஸோ அதுவும் தமிழ் தலைவாஸ்னா கேட்கணுமா என்ன கலக்கும். இப்போ சீனியர் நேஷனல் கபடி வேறு இருக்குது, அதெல்லாம் வேறு பார்த்துட்டு எடுப்பாங்க என்ஒய்பி யாரை சைன் பண்ணணும் என்னான்னு. ஏன்னா இது வரைக்கும் தமிழ் தலைவாஸ் கோச் அனௌன்ஸ் பண்ணல. கோச் இருந்தால் தானே நம்ம ஆப்ஷனுக்கு ரெடியாக முடியும். கோச் யாருன்னு அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன என் சார்பில் ஒரு அஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். சஞ்சீவ் பல்யான் அனுப்பிச்சிட்டோம். ரிலீஸு ரீட்டைன்லாம் தெரியணும்னா பட்ஜெட்டு கிட்ஜெட்டு அதெல்லாம் அவங்க சொல்லணும். என்ஒய்பி வேறு யாரும் இன்னும் சைன் பண்ணல. அண்ட் இப்போதைக்கு ஒரு ஐடியா இருக்கும். கேம்ப் போயிட்டுருக்காங்க அங்கே ஸ்கவுட்டிங். தமிழ் தலைவாஸ் கூட இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒட்டாஞ்சாத்திரத்தில் திண்டுக்கலுக்கு அப்புறம் இருக்குது ஒட்டாஞ்சத்திரம், இது போயிருங்க நாங்களாம். அந்த இடத்துல டோர்னமெண்ட் நடந்ததா. ஸோ அதுலேயும் சில பேர் பார்த்துருப்பாங்க, இவர் நல்லா விளையாடுறாரு, அவர் நல்லா விளையாடுறாருன்னு. ஸோ என்ஒய்பி அனௌன்ஸ் ஆகாதது ஒன்று. கபடி வேர்ல்ட் கப் தான் டிசைட் பண்ண என்ன கேட்டிங்கன்னா pkl thirteen எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு. வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆகலைன்னா என்னை பொறுத்தவரை ரெண்டு மாதம் நீங்கள் ரெண்டு மூணு மாதத்துல எதிர்பார்க்கலாம். மேலேயே ஆப்ஷன் எதிர்பார்த்துட்டு ஜூலையில் கூட ஸ்டார்ட் ஆகிடும். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் ரெண்டில் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அக்டோபர் ஃபோர்த்தை தாண்டி போகணும். அப்போ தான் உங்களுக்கு ஏஷியன் கேம்ஸ் முடியுது. அக்டோபர் ஃபோர்த்தில் ஒரு பத்து நாள் விட்டு அக்டோபர் ஃபிஃப்டீன் ஆப்ஷன் வச்சு டிசம்பர் வரைக்கும் போயிடும். அப்புறம் pkl fourteen எப்போ பண்ணுறது? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. எல்லாத்தையும் கரெக்டாக அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த விண்டோவில் நடந்தால் கரெக்டாக இருக்கும்? உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறி பத்து நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.